ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 78ல் 3 கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். 4 வந்து இந்த சைடும் 3 வந்து மேலேயும் இடப்பெயர்வு செய்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏ கொடுத்துருக்காங்க, நம்ம ஏ டேஷ் கண்டுபிடிக்கணும். அப்போ 4னா வலது பக்கமாக, 3 வந்து மேலேன்னு சொல்கிறாங்க. அப்போ 4 வலது பக்கம்னா இதுலேருந்தே கூட்டணும், இதுலேருந்து தானே ஸ்டார்ட் ஆகுது ஏ. அப்போ பாருங்கள், இது 1 2 3 4. அப்போ 4 இங்கே முடியுது. இதுலேருந்து 3 மேலே. அப்போ இது 1, இது 2, இது 3. அப்போனா இங்கே 3 முடியுதுங்களா? இது இங்கே ஸ்டார்ட் ஆகும். 4 இங்கே முடியறதுனால இந்த கோடும், 3 இங்கே முடியறதுனால இந்த இடத்துல. அப்போ இந்த படம் இந்த சைடு 2, இந்த சைடு 4னா இந்த மாதிரி வரும். இது 2, இது 4, 2 4. மறுபடியும் இது 2, இது 4. அப்போ இது பார்த்திங்கன்னா ஏ டேஷ். இதுக்கு ஆன்சர் இதுதான். அடுத்தது பாருங்கள், 2 வந்து இடது பக்கமாகவும் 1 கீழேன்னு சொல்கிறாங்க. அப்போது இது பார்த்திங்கன்னா இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, இந்த கட்டத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா கீழேனா இங்கே ஸ்டார்ட் ஆகும். இது 2 வந்து இந்த சைடுனா இங்கே. அப்போது இது 1 கீழே, 2னா இது 1 2. அப்போது இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகும் இது. அப்போ இந்த ஸ்டார்ட் ஆயிடுச்சாச்சுன்னா கீழே வந்து கீழே 1 சொல்லியிருக்கிறதுனால இது மூணாவது கட்டத்தில் தானே இருக்குது. அப்போது இந்த இடத்துல இந்த மாதிரி வரும் உங்களுக்கு படம். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி படம் வரும். மறுபடியும் மேலே 2 இருக்குதுங்களா, இப்படி வரும். மூணாவது பக்கம் எப்படி வரும், 2 கீழே வரும். கீழே எவ்வளோ இருக்குது, 4. அப்போ 4 இப்படி வந்துடும். அப்போ ஏ டேஷ் பார்த்திங்கன்னா இது இப்படி வரும் உங்களுக்கு. இந்த படத்தை காப்பி அப்படியே மாதிரி தான் கீழே 1 இருக்கணும், 2 இந்த சைடு போகணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ரெண்டாவது ஆன்சர். அடுத்தது மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கீழ்கண்டவற்றில் முன் உரு ஏ ஆனது நிழல் உரு ஏ டேஷ் ஆக எவ்வகை இடப்பெயர்வு செய்யப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இது ஏ குத்துக்கிறாங்க. இதுலேருந்து எவ்வளோ கட்டம் அதுக்கப்புறம் ஏ டேஷ் குத்துக்கிறாங்கன்னு பாருங்கள். இது ஏ வந்து இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுதுங்களா? இந்த இடத்துலனா இது கவுண்ட் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8, ஒன்பதாவதுல ஸ்டார்ட் ஆகிடுது. அப்போ 8க்கு அப்புறம் இது இடப்பெயர்வு இருக்குது. அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா 8 இந்த சைடு தானே போகுது ஏ டேஷ்க்கு. அப்போது இந்த மாதிரி அம்புக்குறி போட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த படம் பாருங்கள், ஏலேருந்து ஏ டேஷு. அப்போ ஏலேருந்து நம்ம பார்க்கணும்னா ஏ பாருங்கள் இங்கே இருக்குதுங்களா? அப்போது இதுக்கு கீழே இந்த படம் இருக்கிறதுனால இதுலேருந்து என்னங்க பாருங்கள், 1 2 3, 3 கீழே வருது. இந்த சைடு பார்த்திங்கன்னா 1 2 3 4 5, 5 இந்த சைடு வருது, 3 கீழே வருது. அப்போது 5 இடது பக்கமாகவும் 3 வந்து கீழே. இந்த மாதிரி குறி போட்டிங்கன்னா அதுதான் அதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இவற்றை முயல்களே இருந்தது. 3 கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.